அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரேஷன் அட்டையில் பெயர் இருக்கும் அனைவரும் ரேஷன் கடையில் கைரேகை பதிய வேண்டும் என்று சமீப காலமாக அனைத்து ரேஷன் கடைகளிலும் அறிவுறுத்தி வருகின்றனர். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின்படி கைரேகையையும் சரிபார்க்க வேண்டும் என்று மத்திய அரசு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியது. இதன்படிதான் ரேஷன் கடைகளில் குடும்ப உறுப்பினர்களின் கைரேகை பதியப்படுகிறது. கைரேகை பதிந்தால்தான் பொருட்கள் என்று கூறுகிறார்கள். கைரேகை பதிய சொல்லி கட்டாயப்படுத்துகிறார்கள் என மக்களிடம் இருந்து புகார்கள் கிளம்ப தமிழக அரசிடம் இருந்து தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகளில் கைரேகைகளை பதியும் போது எந்த ஒரு ஆவணமும் கேட்கக்கூடாது, மேலும் கைரேகை பதிய சொல்லி யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது என்று ஆணை வந்தது. இந்த ஆணையை பற்றி ரேஷன் கடை ஊழியர்கள் கூறியதாவது: அனைவரும் கைரேகை பதிய வேண்டும் என்பது முடியாத காரியம். பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளால் இந்த தேர்வு நேரத்தில் வந்து கைரேகையை பதிய முடிவதில்லை. குழந்தைகளை எடுத்துக்கொண்டால் அவர்களது ஆதார் கார்டு அவ்வப்போது அப்டேட் செய்யப்படுவதில்லை. அப்படியே ஆதார் அட்டையை அப்டேட் செய்ய சென்றாலும் கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகிவிடுகிறது. இதனால் ரேஷன் கடைகளில் குழந்தைகளின் கைரேகை எடுக்கும் போது பதிவதில்லை. இதனால் அரசு கண்டிப்பாக ஆண்டுக்கு ஒரு முறையாவது முகாம்கள் நடத்த வேண்டும். மேலும் வயசானவர்கள், கட்டட தொழிலாளர்கள், வீட்டு வேலை செய்பவர்களுக்கும் கைரேகை பதிவாவதில்லை. மேலும் வெளிநாடு மற்றும் வெளியூர்களில் வேலை செய்பவர்களுக்கு இது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. வெளியூரில் இருப்பவர்கள் அங்கேயே பதிவு செய்யலாம் என்றாலும் சில ரேஷன் கடைகளில் பதிவதில்லை. ஆறு மணிக்கு மேல் வீட்டிற்கு நேரில் சென்று வாங்கலாம் என்று கூறுகிறார்கள். அப்படி செல்கையில் கைரேகை எடுக்கும் இயந்திரத்தில் ஏதாவது கோளாறு ஏற்பட்டால் அதற்கு நாங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும். அப்படியே வீட்டிற்கு சென்றாலும் ஒரு சில வீடுகளில் ஆட்கள் இருப்பதில்லை. இது பெரிய பிரச்சனையாக உள்ளது. கட்டாயம் இல்லை என்று பொதுவெளியில் சொல்லிவிட்டு எங்களிடம் அனைவரின் கை ரேகையையும் பதிய சொல்லி அதிகாரிகள் சொல்கிறார்கள் என்று தெரிவித்தனர்.